அன்பார்ந்த ஆஸ்ட்ரோ பக்தி சேனல் டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். karthigai மாதம் என்று சொல்லும்போது ராசி நேயர்களே அதிக மாற்றத்தை கொடுக்கிறது. இதோ கரை தருகிறது என்று சொல்லும்போது கண்ணுக்கு தெரியணும், ஒரு நம்பிக்கை வரும். அந்த மாதிரி துளிர் விடும் நம்பிக்கை. karthigai மாதம் ஆரம்பிக்கும் போதே karthigai 1ஆம் தேதி சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆகிறார். சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆனதுனால நமக்கு என்ன பிரயோஜனம்னா, நம்ம உடம்புல தெம்பு டானிக் இருக்குல்ல, உடம்பு மனோபலம், வாக்கு பலம், சைவ பலம், உடம்பு பலம், சரீர பலம், எல்லா பலமும் நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ்லாம் உடஞ்சி போயிடும். உடம்பு பலமாகிடும், மனசு தெளிவாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், முடியும், நமக்கு ஒரு தைரியம் கட்ஸு வரும். அதெல்லாம் வருதுன்னா சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆறுனால வருது. அதே சமயத்தில் மறுநாளைக்கு பார்த்தோன்னா 2ஆம் தேதி குரு வக்கரமாயிடுறார். குரு வக்கரமாயிறான்னு அர்த்தம்னா ஸ்லோ டவுன் பண்ணிட்டான்னு அர்த்தம். திரவியங்கள் இல்லை, எதிர்பார்ப்புகள் கைவிடுறதுக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகள் கொடுக்கறது இல்லை, பொக்கிஷம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கணும். ஏன்னா அந்த குரு அதிசாரத்தில் போகிறதுனால இருந்ததுனால தன்னுடைய சக்தியை மீண்டும் ரிவோக் பண்ணியானோம். அதுக்கு அவரே முடியாது. அது உண்டான ஒரு அமைப்புகள் ஏற்பட்ட பிறகு தான் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுதான் அந்த விஷயம். இதுக்கு இந்த கிரகநாதர்களை பார்க்கும்போது karthigai மாதம் பொறுத்த வரைக்கும் விருச்சிக மாதம்னு அர்த்தம். ஒவ்வொரு மாதம் சூரியன் அந்த மாதம் அந்தந்த வீட்டில் இருப்பார். அதனால் karthigai மாதம் வரும்போது விருச்சிகத்தில் சூரியன் இருப்பார், சூரியனோட செவ்வாய் கூட இருப்பார், பின்னாடி கொஞ்சம் சுக்கிரனும் வந்துடுவார், அது பிறகு புதனும் வந்துடுவார். சனீஸ்வரன் கும்பத்தில் இருப்பார், ராகுவோடு இருப்பார். சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆகிடுறார், சந்தோஷமான விஷயந்தான். அதே சமயத்தில் குரு வக்கரமாகி கடந்து இருப்பார். குருவினுடைய பார்வை கிடைக்கும் விருச்சிகத்துக்கு, சனீஸ்வரனுடைய பார்வை கிடைக்கும். எல்லா கிரகங்களும் தன்னுடைய அமைப்புகள் கிடைக்கிறது. இந்த சக்தி குரு கிடைக்கிறதுனால முக்கியமான கிரகங்கள் சுக்கராச்சாரியர் என்ன பண்ணுவார், அவர் தான் மெயினாக ஆன் பிஹாஃப் ஆஃப் குருவுக்கு பதில் இவர் தான் செய்கிறார். ரெண்டு கட்சி பலமாக இருக்குன்னா ஒரு கட்சி நாட்டை ஆளும், ஒரு கட்சி நாட்டை விட்டு வெளியில் வரும். அதே மாதிரி அமைப்பு தான் குரு எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணியானோம். அவருடைய ஒரு பார்வை மூலம்தான் இருள் விலகும். இந்த இருள் விலகினா தான் நமக்கு அறிவு வேலை செய்யும், ஆரோக்கியம் கூடும், தெம்பு வரும். அச்சமயத்தில் நமக்கு செயல்படக்கூடிய வகைத்துறைகள்லாம் உண்டாகும்.
நம்ம சுபிட்சம் கிடைக்கும். இதெல்லாம் வேணுமில்ல. திரவியம், பொருள், அந்தஸ்து, ஸ்டேட்டஸ்ஸு, அது மாத்திரம் வேண்டிய வரவுகள், தெய்வுகள், சொத்து பத்து, இதெல்லாம் அனுபவிக்கிறது கொள்வது என்னென்ன உண்டோ அந்த விருத்திகள், நம்மளுடைய வம்ச விருத்தியாகிறதுக்கு மக்கள் நமக்கு ஒத்துழைக்கணும், எல்லாம் இத்தனை விஷயமும் அனுபவிக்கணும். போக வாக்கி குருவுடைய கடாட்சத்தில் மட்டும்தான் உண்டு. அதனால் என்ன பண்ணுறாரு சுக்கராச்சாரியார், அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது, குருக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாருன்னா குருவனுடைய பார்வையை உச்சிக்கத்து வராமல் பண்ணுறது. செவ்வாயும் கூட இருக்கார். செவ்வாய் இருந்தால் தான் அனுபவிக்க முடியும், இல்லைன்னா சாமியார் ஆக வேண்டியதான். அசனைகள், உணர்வுகள், செயல்பாடுகள், வீரம், செயல்பாடு, சாபம், தோபம், மோகம், உணர்ச்சி, வெந்தளிப்பு, இதெல்லாம் வேணும்னா செவ்வாய்க்கு மட்டும்தான் அதை கொடுத்துருக்காங்க. சனீஸ்வரர் அதுக்கு உண்டான வழிகளை செஞ்சு கொடுப்பார். எதனாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா சனீஸ்வரர் ஆரம்பித்தா தான் அந்த பிரச்சனைக்கு முடிவு தீர்வு காணணும்னா செவ்வாய் மூலம் தான் முடியும். இப்படி ஒரு அமைப்பு வச்சுருக்கு. அதனால் வந்து ரெண்டு கால் மாதிரி செவ்வாயும் சனியும், அதே மாதிரி ரெண்டு கை மாதிரி. எதுக்கானா செவ்வாய் சனீஸ்வரத்தனுடைய பார்வை தொடர்ந்து பார்க்குறார், விருச்சிகத்துக்கு பார்க்குறார். அதே சமயத்தில் விருச்சிகத்தில் இருக்கிற அந்த கிரகங்கள்லாம் பார்க்குறதுனா முக்கியமாக செவ்வாயும் சுக்கிரனும் மாறி மாறி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த புதன் பின்னாடி தான் மெதுவாக வருவார். செவ்வாய் தனுசுக்கு போனோடனே புதன் விருச்சிகத்துக்கு வருவார். செவ்வாய் தனுசுக்கு போனோடனே அங்கிருந்து என்ன ஆகும், அங்கே ஒரு பாறை பார்ப்பார், எட்டாம் பாறையாக பார்ப்பார் குருவை. சனியும் செவ்வாயும் ஒரு பார்க்கக்கூடிய பார்வையை எப்போது இந்த மாதம் ஃபுல்லாக கிடைக்கிறது. இது பெரிய அனுகூலம். செவ்வாய் ஒருத்தர் தான் is in front, வார் ஃப்ரண்ட்டில் போகணும். ஒரு தைரியமான ஃபேஸ் பண்ண புத்திசால் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஒருத்தர் இருந்தான்னா பின்னாடியே நம்ம போயிடலாம். அதானே நமக்கு அவ்வளோதான். அதனால் வந்து செயல்படக்கூடிய அந்த சமையலில் செவ்வாயும் சனியும் செவ்வாயும் சுக்கிரனும் போனதுனால எல்லா விஷயத்திலும் நமக்கு தொடர்ந்து வரிசையாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. சூரியன் இருக்கிறதுனால நேரடி யோகம், அதெல்லாம் இவ்வளோ இருக்குது. அதனால் இந்த மாதத்தினுடைய அமைப்பு கிரகம் பார்க்கும்போது பிரமாதமான இருக்குது, பிரகாசமான அமைப்பு இருக்குது. இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். மேஷராசி நேயர்களே, karthigai மாதம் சொல்லக்கூடிய மாதம் 17/11/25 15/12/2025 வரைக்கும் உள்ள காலம் விஸ்வாவசு வருஷம். இதுவரைக்கும் எப்படியோ அல்லலும் தொல்லலும் பட்டு வேதனைப்பட்டு ஒரே கவலையும் கஷ்டமும் கிடந்து ஒன்றும் உயிரும் போகாது, வாழவும் முடியாது, படுக்கையிலும் படுத்தவும் முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம எங்கே பார்த்தாலும் சோகம், காரியம் ஆக மாட்டேங்குது, பலிதம் மாட்டேங்குது, பணம் ரொட்டேஷனுக்கு கை கிடைக்க மாட்டேங்குது, தரித்திரம் தாண்டமாகுது, நல்லா இருக்குது, மனம் இருக்கும், சம்பந்தமே இல்லாமல் எதுவும் இல்லாமல் மன ஓட்டம், அதாவது நல்ல நிறைவு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. ஒரே டாக்டரு, நோய், மருந்து, பிணி, ஹாஸ்பிட்டலு, உயிர் போச்சா இல்லையான்னு தெரில, இந்த மாதிரி போராட்டம் போக மாட்டேங்குது, இருக்க மாட்டேங்குது.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மனசில் தைரியமும் தெம்பும் இல்லாமல் ஒரே பின் விளைவுகளை ஏதோ வந்தால் மாதிரி இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு காரணம் காட்டி காட்டி நம்ம துல்லப்படுத்துது. இதெல்லாம் அப்படியே ஆதவனை கண்ட பகலவன் இப்படி விடிவு காலத்தில் வரா மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். karthigai மாதம் முதல் தாதிலே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும், மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட செவ்வாய் சூரியனோடு இருக்கார். மேஷத்தினுடைய புண்ணியாதிபதியே சூரியன் தான். பார்த்துங்க, காலபுருஷனுடைய வீடு இது. சூரியன் மூலம்தான் எவ்வளோ உலகத்தில் வாழ்ந்து கிடைச்சாகணும். ஆரோக்கியம், தெம்பு, செயல்பாடு, சந்தோஷம், விருத்தி அனுபவிக்கிறது, போக பாக்கியம் எல்லாமே. அப்புறம் நல்ல அயராம உழைப்பு, ஆழ்ந்த தூக்கம், ஆழ்ந்த நிம்மதி எல்லாமே அடையுது. திருப்தி, மன நிறைவு நல்லா இருக்குல்ல. எப்போதும் தெளிவு, ஒரு தெளிவு இருக்கும் முகத்திலையும், செயல்பாடில் சரியானபடி சுருக்குன்னு இருக்கும், ஒரு குழப்பம் இல்லாமல் சிந்தனைகள் இருக்கும். இதெல்லாம் வந்து சூரியன் கொடுக்கணும். எப்போதுமே உடம்புல சக்தி, எனர்ஜி பஞ்ச பிராணன் சூரியன் மூலம் தான் வரும். சரீரமே சூரியன் மூலம் தான் தயாரிக்கப்பட்டது. அந்த பஞ்ச பிராணன், பஞ்ச பூதங்கள்லேருந்து வந்து தான் பஞ்ச பிராணன். அதுலேருந்து எடுத்து தான் உடம்பு இயக்க நம்ம உயிர் ஓடின்னு இருக்குது. நம்ம உள்ள சுகமாக உட்காந்துட்டுருக்கோம், பகவான் இருக்கார். இதில் இருக்கும்போது இந்த முக்கியமாக அந்த சூரியன் தொடர்பு செவ்வாய் அஷ்டமத்தில்னு பார்க்காதீங்க. அஷ்டமம் இதுக்கெல்லாம் சம்பந்தம் இல்லை. அதனால் வந்து சிச்சிகத்தில் உட்காரும்போது மேஷத்தினுடைய சம்பந்தப்பட்ட சூரியன் இருக்கார், அதே சமயத்தில் செவ்வாய் இருக்கார். சுக்கிர தனாதிபதி, குடும்பாதிபதி, களத்தராதிபதி சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியன் உடனே வந்துடுவார். செவ்வாய் தனுசுக்கு போவார், உங்களுடைய பாக்கிய வீட்டுக்கு போய் உட்காந்துப்பார். அங்கிருந்து நேரடியாக குருவை அட்டமத்தில் பார்ப்பார். அட்டம பார்வையால் பார்க்குறார். கடகத்திலிருந்து குரு உங்களுடைய சம்பந்தப்பட்ட பாக்யாதிபதி, அயனசயன போகாதிபதி, அவருடைய பார்வை கிடைக்கப்படுறது. விருச்சிகத்துக்கு கிடைக்கிற விருச்சிகத்தில் சூரியன், செவ்வாய், பெண்ணார சுக்கிரன், புதன் இவரெல்லாம் கிடைக்கிறது. செவ்வாய் தனுசுக்கு போனவொன்னு அங்கேருந்து பார்க்கக்கூடிய பார்வை கிடைக்குது. சனீஸ்வரர் கும்பத்தில் உட்கார்ந்துட்டு லாபத்தில் உட்கார்ந்து சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆகி பரிபூர்ண ஆயுசு ஆரோக்கிய சந்தோஷத்தோட தெம்போட, புதிய தெம்போட, நிம்மதியோட கடகடகடான்னு வேலையெல்லாம் முடிக்கிறார். கர்மங்களுக்காக தான் பூமியில் பணிக்கப்பட்டிருக்குது இந்த பூமி. இந்த பாரத பூமி மட்டும்தான் கர்மங்களுக்கு. இங்கே வந்து கிளியரன்ஸ் உடனடியாக வரணும். சனீஸ்வரர் நல்லா ஆகிட்டனால he join duty with fresh ஆகிட்டார். மழை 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 எல்லா நின்று போன காரியங்கள், நோய் வாய்ப்பட்டிருந்தால் தெளிவு மறுபடியும் சொஸ்தமாகறது, எல்லாரும் வீட்டுக்கு திரும்பி நல்லபடியாக வருது, ஆரோக்கியம் வருது. அதனால் விபத்துக்கள் மலிஞ்சிருந்த விபத்துக்கள்லாம் குறைஞ்சி போகிறது. பகைவர்கள் ஆட்டம் ரொம்ப ரொம்ப மோசம் பண்ணி ஹிம்சப்படுத்தியிருந்தாங்க, அதெல்லாம் போயிடுறது. தைரியம் வந்துடுது, ஒரு பய உணர்ச்சி உடம்புட்டு போயிடுறது, சௌக்கியம் வருது, சந்தோஷம் வருது, நிறைவு வருது. நடக்கக்கூடிய காலங்கள்லாம் மளமளன்னு முடிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. இத்தனையும் வரணும் இல்லை. நல்ல தூக்கம் கிடைக்கிறது, நல்ல சாப்பாடு ஜெரிக்கிறது, ஜீரணமாகுது, கண் பார்வை, மூக்கு கண் செயல்பாடு நல்லா ஒர்க் பண்ணுறது, கவனம் நல்லா ஈர்ப்பு இருக்கிறது, தெளிவுள்ள சிந்தனையாக இருக்குது. நல்லா ஒரு அமைப்பில் சனீஸ்வரர் கொடுக்க ஆரம்பித்தார். கட கட கடகடன்னு உங்கள் ஒர்க்கெல்லாம் முடியும். மறந்து போனதெல்லாம் ஞாபகம் வந்து கரெக்டாக செயல்பட முடிச்சிருவீங்க. எதிர்பார்த்த நிலங்கள்லாம் அந்த சொல்ல நேரத்துக்கு குறித்த நேரத்துக்கு கரெக்டாக செயலக்கூடிய அமைப்பு உண்டாயிடுறது. இதெல்லாம் வருது இல்லை உங்களுக்கு. அப்புறம் என்ன, இந்த வரவு செலவு கணக்கில் பணம் பாதி பாழாக போச்சு, பிரயோஜனமில்லாமல் போச்சு. இனிமேல் நல்லபடியாக பிரயோஜனம் வரும். அது சமயத்தில் தரித்திர கையை விட்டு ஓடிடுறது. எத்தனை யோகம் பாருங்கள். சூரியன் 10ஆம் பாரி, சூரியனை 10ஆம் பாரி சனி பார்க்கறதுனால அது ஒரு யோகம். அதே மாதிரி சூரியனோட செவ்வாய் இருந்து அப்புறம் போகிறார், செவ்வாய் இருந்துனா அது ஒரு யோகம். சூரியனோட சுக்கிரன் இருந்து அது ஒரு யோகம், மாளவியா யோகம். சூரியனோட புதன் இருந்து அது ஒரு யோகம். குரு சூரியனை பார்க்கறதுனால அது ஒரு யோகம். இப்படிலாம் இருக்குது. என்னமா இருக்குது பாருங்கள். எத்தனை அழகான அமைப்பில் இருக்குது பாருங்கள். அதாவது கட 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 கடன்னு சனி தொடர்பு வச்சு அத்தனை நல்ல யோகங்களை கொடுத்து உங்களுக்கு செயல்படக்கூடிய விஷயங்கள்லாம் அதிர்ஷ்டம்பாங்க. திருஷ்டம் கண் பார்வை, அதிர்ஷ்டம்னா கண் பார்வை அற்றது. அதிர்ஷ்டம் கண் பார்வையிட்டதுனால அதிர்ஷ்டம் வருது. என்னென்னா மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால மேஷத்துக்கு. இப்போ புரியுதா? மறைவு ஸ்தானத்தில் மேஷத்துக்குன்னா அதிர்ஷ்டம், திருஷ்டம் கண் திருஷ்டி பார்வை, அதிர்ஷ்டம் கண் பார்வை அற்றது. கண் பார்வையற்றனால அதிர்ஷ்டம் வரும்போது உங்களுக்கு பொங்கு கொட்டு கொட்டும் கொட்டும், அளந்து அளந்து போடுறதுக்கு அளந்து போடுற அளவுக்கு கொட்டு கொட்டும் கொட்டும், அந்த அளவுக்கு ரொம்ப போடும் எல்லாமே. நிறைவான வாழ்க்கை வரதே கஷ்டம் எல்லாருக்கும். ஏதோ இடத்துல அடி வாங்கிட்டே இருப்போம். அந்த நிறைவான பூர்ணத்துவம் வர வாழ்க்கை அமைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. குழந்தைகள் நலம் நன்னா இருக்கும், ஆரோக்கியம் நன்னா இருக்கும் மட்டும் இல்லை, விருத்திக்கு வரும். பசங்க படித்து வேலைக்கு போகணும், நல்ல பேர் எடுக்கணும், அது வந்து நல்ல நல்லா சம்பாதிக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், திருமணம் ஆகணும், குழந்தை குட்டிகள் பெறணும், நல்ல பந்துக்கள் நல்ல மனநிறைவோடு நம்மளுடைய ஒரு அன்பு பாராட்டு நேசம் வைக்கணும், நல்ல நல்ல ஃபங்க்ஷன்லாம் போகணும். இதெல்லாம் இருக்குல்ல. தங்கு தடையின் செயல்பாடுகள் ஒத்துழைக்கணும், கூட்டு முயற்சி நல்லபடியாக வரணும், வியாபாரம்னா நல்லபடியாக பெருகணும், விருத்திக்கு வரணும். அதுக்கு அனுகூலமாக பந்துக்கள் உறவுகள் தன் வாரிசுகள் இருந்து செயல்படணும், பார்ட்னர் ஷேர் பண்ணிக்கணும், களத்திரம் நல்லபடியாக இருக்கணும், அந்யோன்யமாக இருக்கணும். இந்த அந்யோன்யம் உறவுன்றது வரும்போது ரொம்ப குறைஞ்சிரும் ஒரு காலத்தை. இதுக்கு முன்னாடி இனிமேல் அந்யோன்யங்கள்லாம் வரும். இத்தனை கஷ்டத்தில் நமக்கு சமாளிச்சிருப்பார் அப்படின்னு ஒரு அன்பு பாசம், நம்ம விட்டு கொடுக்காத இருப்பார் அப்படின்னு எந்த நிலையிலும் விட்டு கொடுக்காத ஒரு நிலைமை ஒருத்தருக்குள்ளே வரும். அதனால் ஒரு பெரிய பாசம் பந்தம் இதெல்லாம் நிறைய வரும். இதெல்லாம் வந்து அனுபவிக்கிறது வாழ்க்கையில்.
இதில் தான் கேப் இருந்ததுன்னா அது பெரிய மன உடச்சலை கிடைக்கும். அதே தான் குதிரை இந்த வீட்டு தெய்வங்கள் அந்த தெய்வங்கள் எல்லாம் அனுபவிப்பீங்க. அந்தந்த பண்டிகை விசேஷங்கள் எல்லாமே. karthigai மாதம் தீப ஒளி வைக்கிறதுனால உங்களுக்கு பெரிய என்னென்னா தீபம் வைக்கிறதுனால மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாள், தரித்திரம் போயிடுறது. என்ன அழகாக அமைப்பு பாரு. karthigai மாதம் வந்தோடனே அமைப்பு தானாக அது பிரகாரம் செயல்படுறது பாருங்கள். ஆக உங்களுடைய பூர்வ புண்ணாதி சூரியன், உங்கள் சம்மந்தப்பட்ட பாக்யாதி குரு, அதே சமயத்தில் உங்களுடைய சம்மந்தப்பட்ட களத்திரம் அந்த சுக்கராச்சாரியார் எவ்வளோ அழகாக செயல்படுறாங்க பாருங்கள். குருவுடைய பாறை அத்தனை பேரும் கிடைக்கிறது. சனீஸ்வரர் உங்கள் லாபாதிபதி, 10ஆம் வீட்டு 11ஆம் வீடு லாபாதிபதி, அவரே 10ஆம் வீட்டுக்கு ஜீவன கர்மாதிபதி. அதனால் வந்து லாபத்தில் உட்காந்து ராகுவோடு உட்காந்துருக்கார். ராகுவோடு உட்காந்தா கெடுதல் ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டாம். அதனால் உங்களுக்கு செக்யூரிட்டி கார்டு. ஆக மொத்தம் பிரமாதமான லாபங்கள் தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கு அனுகூலமான முறையில் வரவுகள் சரியாக வரும். எதிர்பார்ப்பினங்கள் வந்து சரியாக வந்துடும். உபத்திரம் இருக்காது, தொல்லை இருக்காது, ரொட்டேஷனுக்கு பணம் நிறைய வரும், கடன் நிவர்த்தி ஆகும், மேலும் மேலும் புதிய எஸ்டாப்ளிஷ் விருத்தி செய்வீங்க. இதெல்லாம் வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது இந்த மாதத்தில். ஆக மேஷராசினர் வரைக்கும் சகலமும் காரியம் கைகூடும், சகலமும் விருத்தியாகும் சொல்லி நிறைவு செய்கிறேன். ரிஷபராசி நேயர்களே, karthigai மாதம் அப்படின்னால தீப பிரகாசம் அர்த்தம். தீபம் காட்டுறதுனா எதுக்கு? விளக்கு ஏற்றுறதுன்னா ஒளிமயமான எதிர்காலம்னு அர்த்தம். ஆன் ப்ரெசண்ட்டு நடப்பு காலமே ஒளிமயமானது, துவக்கமாயிடுதுன்னு அர்த்தம். ஆக தீபம் காட்டுறதுனால மகாலட்சுமி வீட்டுக்கு வருவா, அஷ்டலட்சுமி வீட்டுக்கு வருவா. மகாலட்சுமி மட்டும் இல்லை, வெறும் பணத்தை வச்சு என்ன பண்ணுறது, தனியாக வச்சுருந்து அதை அனுபவிக்கிறதுக்கு எல்லாம் கூடி கூடி வாய் பெருமக்களாக இருக்கணும். எல்லாம் கூடி நின்று அனுபவிக்கணும் எல்லாத்துலேயுமே. இதுதான் அஷ்டலட்சுமி வரா, ஒரு லட்சுமி இல்லை. வீட்டு சுபிஷமாக இருக்கும், தரித்திரம் போயிடும், பீடை போயிடும். பீடைனா நோய், வாட்டம், முகம் வச்சு வருது, எரிச்சல், பகை நோய், உறுத்துதல், மன வேறுபாடு, கோளாறு, சித்த உண்டோ அதெல்லாம் காணாமல் போயிடும். இருட்டு வெளிச்சம் வந்த உடனே சொல்லினா போகிறது. தீபம் ஏற்றுறீங்க, இருட்டு போயிடுறதில்ல, அறியாமை நீங்கும், அறிவு தெளிவாக இருக்கும், சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். இதெல்லாம் கண்கூடாக நடக்கும். சோம்பேறித்தனம் போயிடும். அது மச மசப்புன்னு இருக்கு பற்றியா, சனீஸ்வரன் நன்னாயிட்டான், இனிமேல் மச மசன்னு இருக்க முடியாது. வெண்டை கைட்டு வேலை வாங்கிடுவான். ஏதாவது வேலை பண்ணிட்டே இருக்கணும், சும்மா இருக்கக்கூடாது. நிறைய உறவுகள்லாம் சனீஸ்வரன் தான் உண்டாகுவார். ஏன்னா அந்த ஒரு பாசம், பந்தம், பிரீதி, பிரேமை எல்லாம் சனீஸ்வரர் கோபதான் வந்தால் கூட அணைச்சின்னு அரவணைச்சின்னு போகுது. இதெல்லாம் வந்து பசிக்கு சாப்பாடு கொடுக்கும். இதெல்லாம் வந்து பசி பிணிய போக்கும். அதை பாருங்கள், பசி அந்த மாதிரி அருமருந்தாக இருப்பான். ஆறுதல் சொல்கிறது, அணைவடைச்சின்னு போகிறது சனீஸ்வரர் மாதிரி யாரும் கிடையாது. ஆனால் நம்ம அவருக்கு வேறு மாதிரி பட்டம் கட்டுறோம்.
ஏன்னா உடம்புல தெம்பு முதல் இருந்தால் போது நல்லபடியாக ஆரோக்கியம் கூடுறதுக்கு உண்டான வழியை பண்ணணும். இல்லைன்னா ஆகாரம் கொட்டாயோடு தூங்கிட்டு சோம்பேறித்தனம் போயிடுவாங்க. அதனால் சனீஸ்வரன் நல்லபடியாக நமக்கு பயன்படுத்தக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்காரு, நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். உழைப்பு, நல்ல சிந்தனை, எழுத்து ஆற்றல் எல்லாம் வந்துங்கள. எழுத்து ஆற்றல்லாம் இப்போல்லாம் மறைஞ்சு போச்சு. எழுத்து ஆற்றல்லாம் இந்த பொட்டி வந்ததுலேருந்து சிந்தனைகள் சரி ஒரு அருமையான அனுபவிக்கிறது. நல்லா நிறைய காவியம், காப்பியம், இதெல்லாம் வரலாறு, இந்த அது என்னென்ன உண்டோ அதெல்லாம் நிறைய அனுபவிக்க, ஒன்று படிக்கணும் நிறைய, இல்லை சிந்தனை செய்யணும், படித்து அறிவு நிறைய வளர்த்துக்கணும், ஆனந்தமாக இருக்கும். அறிவு வளர்த்துக்கிறதுனால உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப் வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் நம்ம அப்படியே அனுபவிக்க முடியாது. சம்பவங்கள் நகர்வுகள் எல்லாம் நம்ம லைஃப்பில் வருமா அவ்வளோ ஐயோ. அதனால் எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும். உணர்வுகளை இறைவு சிந்தையை நல்லா உண்டை பெருக்கிக்கணும். அவன் தயவில் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோன்னு எண்ணம் வரணும். இப்படிலாம் நிறைய இருக்குது. அதுக்காக நமக்காக பூமியிலே வந்து பிறந்து அவதாரம் எடுத்த கிருஷ்ணரை கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நினைக்கணும். அதுதான் விஷயம். நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர் உள்ளே இருக்கார் அவர், பரவாயில்ல. இதுக்கு சொல்கிறேன்னா, ரிஷபத்தினுடைய சப்தமாதிபதியே செவ்வாய் தான். நம்பர் 1 அவர் செயல்பாடுல. இத்தனை நாளாக எப்படியோ போராடி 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 5க்கும் 10க்கும் ஆசைக்கும் இதுக்கும் நோய்க்கும் ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கும் மருந்துக்கும் அச்சொச்சொச்சு கடனுக்கும் அது உபாதிக்கும் எச்சலுக்கும் பகைக்கும் எத்தனை பாடுபட்டாருன்னு உங்களுக்கு தெரியும். செவ்வாய் நல்லபடியாக சூரியனோட விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய், சூரியன் புதன், சூரியன் சுக்கிரன் இப்படி இருக்குது அமைப்பு. குருனுடைய பார்வை, சனீஸ்வரனுடைய பார்வை, கும்பசனி பார்வை, மக்கரக்குழியாக இருந்தாலும் அந்த கடகத்திலேருந்து பார்வை, இதெல்லாம் கிடைக்க பெறுறது. அதனால் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இருட்டு வளையின உடனே என்னெல்லாம் தேவைகளோ அதெல்லாம் மடமடான்னு முடிஞ்சிடும். குழந்தைகள் ஆரோக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறந்தே தீரும். ஆசையை உண்டாக்கி செயல்படுறதுக்கு உண்டான வகையெல்லாம் பண்ணுவார். அதே சமயத்தில் 50 40 ஆச்சு 50 ஆச்சு இன்னும் குழந்தை வருவான். அந்த நெகட்டிவ் எஃபெக்ட் தூள் தூளாக்கி வம்ச வாரிசு தோற்றுவிக்கப்படும். அடுத்தது திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் ஆகியே தரும். இத்தனை நாளாக டாட்ஜ் பண்ணிட்டு கால்த ஒன்று, அது சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை, அது இந்த விட்டு போன வர்றதுக்கு வர்றது இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பட்டுன்னு வரும், கிளியராக முடிச்சிடுவீங்க. திருமண ஏற்பாடு வரும், உடனே ரெண்டு பேருக்கும் மணமகள் மணமகளுக்கும் வேண்டிய மன நிம்மதி ஏற்படும், திருப்தி ஏற்படும், உடனே திருமணம் ஆகும். அது அருமையாக இருக்கும். வாழ்க்கை அமைப்பு உடனே செயல்படுவான், ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ண மாட்டான். சனீஸ்வரர் ஒரு he won't waste single time.
ஆனால் அவன் கர்மங்களை குடிச்சு ஆகணும். கர்மங்களுக்கு அத்தனை பேருடைய கர்மங்களுக்கும் இயக்கத்துக்கு காரணமாக அத்தனை விளைவுகளுக்கும் பொறுப்புகளுக்கும் சனீஸ்வரர் ஒருத்தர் மட்டுமே பொறுப்பு எடுத்துருக்காருன்னா பெரிய ஆச்சரியமான விஷயம். இதில் வேண்டியவன் வேண்டாதவன் அவன் இவெல்லாம் கிடையாது. சரீரம் அவ்வளோதான், ஆத்மா எல்லாம் ஒன்று தான். பரபிரம்மஸ்வரூபம் தோற்றியது. பரபிரமே உட்கார்ந்து செயல்பட்டு ஒரு ஆன்மா தாங்கிது நானே ஆக்டிவேட் பண்ணுறது. இதுதான் உண்மை. அது கிருஷ்ணனாக இருக்கிறதுனால தப்பிச்சுது. கிருஷ்ணனாக இருந்தால் கூட பூமியில் வந்து ட்ராமா ஆடி தான் ஆகணும். நான் சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு காட்ட முடியாது. அப்பப்போ காட்டுவார், இல்லைன்னு சொல்லலை, இஷ்டம் பண்ணுறதுக்கு. ஆனாலும் மற்ற உயிரினங்கள் போல தானும் அப்படியே மருகுவார், வெதரப்பட அழுவார், கொள்வார், எல்லாம் பண்ணுவார். எவ்வளோ தமாஷாக இருக்குது பாருங்கள். ஆனால் அதில் ஒரு ரசனைகள் இருக்கு இல்லையா, அதை அனுபவிக்கிறதுக்காக வேண்டி சாப்பிட்றோம். வெறும் ரசம் சாதம், வெறும் ரசம் சாதம், வெறும் சாதம், வெறும் மோர், ஏற்று தூள் எவனாவது சாப்பிடுவான். அதை வியாதிக்காரன் சாப்பிடுவான். நல்லா திருப்தியாக நல்லா நல்லா அனுபவிக்கணும் அத்தனை சுவைகளும். அதுதானே மனுஷனுடைய எத்தனை நல்ல திருப்தியாக தூங்கணும், அனுபவிக்கணும், இந்த போக பாக்கியம் அனுபவிக்கணும், எல்லா ஊருக்கும் போகணும், வரணும், கொள்ளணும், நல்லா சம்பாதிக்கணும், குழந்தைகளோட இருக்கணும், அதுக்கு அந்த அதனுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யணும், நல்லா திடமாக இருக்கணும், சொத்து பத்து வாங்கணும், எல்லோரும் அனுபவிக்கணும், உறவுகள் எல்லாம் விட்டு கொடுத்து போய் பழகணும், அதோடு நல்லது போல நடக்கணும். இதான வாழ்க்கை நமக்கு. தெய்வங்களோட ஒன்றி போய் சன்னா உண்டான தேவதைகளோட அனுபவிக்கணும், பண்டிகைகள் சொல்லிட்டு இப்படி சம்பிரதாயங்களை அழகாக படைப்பிச்சு சந்தோஷத்தை அனுபவிக்க ஷேர் பண்ணிக்கணும். இதுதான் வாழ்க்கை உண்மையிலேயே. சொத்து பத்துக்கள் ஏதோ சிச்சிக்கலாம் தவிர சொத்து பத்துக்காகவே வாழவும் கூடாது. பணத்தை வீட்டு நல்லா சம்பாதிக்கணும், அதுவே போகக்கூடாது. அப்போ காலம் போயிடும், சந்தோஷம் போயிடும். டைம் எலிமெண்ட் அதுக்கு போயிட்டு இதுக்கெல்லாம் செலவழிக்க முடியாது. இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணணும். பொடிகள் படிப்புக்கு நல்லா செலவழிக்கணும். என்ன படித்தாலும் திருப்தியாக அதை படித்து அந்த மாதிரி ஜீவன வாழ்க்கையெல்லாம் அமையும். பயப்பட வேண்டாம். இனிமேல் நான் அதுக்கு சொந்த கால் நிற்கிற அளவுக்கு தைரியம் வரணும். பூன் பிடிங்க இருக்கக்கூடாது. நம்ம பசங்களை நம்ம கூடயே ஆயிடுச்சு, எல்லாம் செலவிக்கணும், அனுபவிக்கணும், எல்லாம் கூட சூழ போனோம். இத்தனை விஷயங்களுக்கு தான் வாழ்க்கையில் நம்ம ரசனைகளை அனுபவிக்கிறதுக்கு தான் பகவான் நம்ம கூடயே இருக்கார். அதனால் நீங்கள் கிருஷ்ணன் கூடயே இருக்கார், பயப்பட வேண்டாம். அதனால் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ரிஷபத்தினுடைய சம்மந்தப்பட்ட களத்திரம் செவ்வாய், அந்த தனாதிபதி சொல்லக்கூடிய அவர், பூர்வ புண்ணாதி சொல்லக்கூடிய அவர் புதன் இருப்பார். அதே சமயத்தில் சுக்கராச்சாரியார் அவரே ராசிநாதன் இருப்பார், களத்திரநாதன் இருக்கார். குரு தொடர்பு கொள்கிறார். குரு வந்து அயனசயன போகாதிபதி, அதில் லாபாதிபதி ரிஷபத்துக்கு. அதே சமயத்தில் குரு அட்டமாதிபதியாக இருக்கலாம், லாபாதிபதி இல்லையா? அதனால் அது அவருடைய பார்வை கிடைக்கிறது. லாபாதிபதியோ இருக்காரோ இல்லையோ அட்டமாதிபதியோ, குருவுடைய பார்வை கண்டிப்பாக வேணும். அவர் பார்வை மூலம் தான் எல்லாமே ஏற்படும். கையெழுத்து புத்திரம் போட்டால் போதும், மற்றெல்லாம் அவங்க பண்ணுவாங்க.
அவரே ஆக்டிவேட் பண்ணுறதில்ல. பெரிய செக்கில் மேஜராக கைத்து போட்டால் போதும். இந்த கைத்து போட்டுருன்னா மற்றதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. அதே தான் சுக்கராச்சாரியர் பண்ணுறாரு. சுக்கிரன் அருமையாக கூடி சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய், செவ்வாய் சூரியன், புதன், இப்படியே சுக்கிரன் இப்படியே யோகங்களை கொடுத்துட்டே இருக்கார். இந்த மாதம் மன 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 மனன்னு வீடு கட்ட ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு இடம் கிடைக்கிறது, கட்ட ஆரம்பிச்சிருங்க, ஃப்ளாட் கட்டுறோம், அது போகிற ப்ரொமோட் பண்ணுறது, ஒன்று பணம் ரொட்டேட் ஆகிறது, செய்கிறது, உடனே கிளையன்ட்ஸ் வருது, அட்வான்ஸ் புக் பண்ணுறது, செயல்படுறது, உடனே நல்லபடியாக வீடு முடிகிறது, பணம் ரொட்டேட் பண்ணுறது. இது மாதிரி அந்த ஸ்பீடு, அந்த வேகம், விறுவிறுப்பு, ஒரு கோஆர்டினேஷன், இதெல்லாம் இந்த மாதம் நிறைய உண்டு. இந்த மாதம் நிறைய இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். குழந்தைகள் வளர்ந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போக ஆரம்பிச்சிருவானுங்க. எல்லாத்துக்கும் வித்தைகள்லாம் கெட்டிக்காரனாக இருப்பாங்க, சாதனை பண்ணுவாங்க. அதை பார்த்து பெருமை அப்படின்னு அனுபவிக்கலாம் ஆனந்தமாக. உறவுகள்லாம் விட்டு போனது உங்களுக்குள்ளே வந்து ஜாயின் ஆகும். இதெல்லாம் நகரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, வீட்டு குஷி, அந்த ஃபங்க்ஷன், இந்த ஃபங்க்ஷன், குடும்ப ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் நிறைய அட்டன் பண்ணுவீங்க. உங்களுக்கே ஃபங்க்ஷன் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வரும். எத்தனை கேளிக்கைகள், அத்தனை விஷயத்துலையும் ஒரு பெரிய தனி பணியாளராக இருந்தால் ஒரு இடத்துல உட்காந்தா பெரிய போஸ்ட் ப்ரொமோஷன் வரும், உங்களை பாராட்டுவாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ இல்லையோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும். தலையில் மகுடம் சீட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். நோய் பிணியிலேருந்து வாட்ட வெளியில் வந்துடுவீங்க. எதுவுமே உடம்புல ஒரு உபாதை நோய் பாட்டாது. மனசு தெளிவாக இருக்கும். என்றைக்கும் மனசு தெளிவாக இருக்காது, குழப்பமாகவே இருக்கும். சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். இத்தனையும் இருக்கும்போது இந்த மாதத்தில் நீங்கள் அரிய அரிய பெரிய சாதனைகளை செய்யக்கூடிய வல்லுநராக இருந்து கலைத்துறையில் இருந்தாலும் ஆற்றல் மிக்கவராக இருந்து செயல்படுத்துவேன் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.